Hi friends, Maya Seenu serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மாயா பார்த்தோம்னா திடீர்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. சீனு விட்டு நான் பிரிய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கவும் இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. முக்கியமாக ரகுராம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா வந்து மாயா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க. ரகுராம், ஜானகி, தானா எல்லாருமே தடுக்கிறாங்க. ஆனாலும் வந்து மாயா வந்து தன்னுடைய முடிவில் வந்து கொஞ்சம் கூட வந்து அவங்க பின்வாங்காமல் இருக்கிறாங்க. இதனால என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமும் சீனு நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து அவங்க தீர்ப்பு சொல்லவும், அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா ரகுராமும் சீனு வந்து முத்துச்செல்வனுக்கும் அவங்க வாதாடின அந்த லாயருக்கும் வந்து அவங்க ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அப்போ அடுத்ததாக வந்து அவங்க வெளியே வரவும் அப்போ ஊர்க்காரங்கெல்லாம் வந்து வராங்க. வந்ததுமே ரகுராமுக்கு வந்து மாலையை போடவும், ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, என்ன இருந்தாலும் சரிதான், நாங்கள் எல்லாருமே தப்பு பண்ணிட்டோம். நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய அதாவது இந்த குடும்பத்துக்காகவும் இந்த ஊருக்காகவும் நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மகாலிங்க திட்டம் போட்டு நம்ம ஊர்க்காரங்களை சில பேர்ல பணத்தை கொடுத்து ஆசை காட்டி இந்த மாதிரிக்கு உங்களுக்கு எதிராக அவன் பேச வச்சுட்டான், எங்களை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரகுராம் சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இப்ப மாதிரி என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்களே அதுவே எனக்கு போற அப்படிங்கும்போது, இங்க பாருங்க ஐயா, நீங்க தான் வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு தான் நீங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நம்ம கோயிலுக்கு போறோம்ல, அப்படியே நம்ம சாருவுக்கு செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டு போயிடலாம், இதனால சாருவோட ஆத்ம சாந்தி அடையுங்க அப்படிங்கவும் உடனே வந்து ரகுராம் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கோயிலுக்கு வராங்க. அப்போ கோயிலுக்கு வந்ததுமே அவங்க வந்து சாருவுக்கு செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தெல்லாம் வந்து அவங்க செஞ்சு முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க குளிச்சு எடுத்து வரவும் அப்போ வந்து ஊர்க்காரங்க வந்து அவங்க கோயிலுக்கு கூட்டிட்டு வராங்க. அப்போ வந்து ஊர்க்காரங்க வந்து பூசாரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு பிடிச்ச திருஷ்டி எல்லாம் போகணும், அது மட்டும் இல்லாம பரிவட்டத்தை கட்டி அவருக்கு வந்து அவர் பேர்ல வந்து ஒரு அர்ச்சனையும் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லவும் பூசாரியும் அதே மாதிரிக்கு அவருக்கு முதல் மரியாதை கொடுத்து அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து அர்ச்சனையே பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரகுராம வந்து நீங்க தான் இனிமேல் வந்து எப்பவும் போலயே தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேர்லயே உட்கார வைக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு கொடுத்த மரியாதை நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லவும் சரிதாங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ரகுராம் சீனம் குடும்பத்துல எல்லாரும் வீட்டுக்கு வரவும் அப்ப ஜானகி வந்து ரெண்டு பேரும் வாசல்ல நில்லுங்க, நான் வந்து ஆராத்தி கடிச்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆராத்தி எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுத்திட்டு அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரவும் அப்புறம் ரமணி பாட்டி வந்து சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க, சமையல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, ஆமாங்க சீனு நீயும் போடா அப்படின்னு சொல்லவும், என்னங்க நீங்களும் போய் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம சமையலை போய் நான் கவனிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து ரகுராம் வந்து எல்லாரும் கொஞ்சம் நில்லுங்க, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்கும் போது அப்ப ரகுராம் வந்து சொல்றாங்க, சாருவோட கதை முடிஞ்சிச்சுல, அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாம சாரு வந்து அழுது எடுத்து அவ இந்த மாதிரிக்கு சீனு தாங்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டா, எங்க ரெண்டு பேருக்கும் வந்து தப்பான உறவு இருக்குன்னு சொன்னனாலதான் நானும் வந்து ஒரு பொண்ணு எந்த இதனாலும் தப்பு சொல்லுவா, எந்த இதுனாலும் பொய் சொல்லுவா, ஆனா இந்த விஷயத்துல ஒரு பொண்ணு பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு நானும் நம்பிட்டேன். அதனாலதான் சாரு பக்கம் நான் நின்னேன். ஆனா வந்து ஜானகி, மாயா, அதுக்கப்புறம் மணி, சிவான் இவங்க எல்லாருமே வந்து அதாவது சீனு தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. ஆனா சாரு அழுத அழுகையில நான் வந்து அவ பக்கம் நான் நின்னுட்டேன். அது மட்டும் இல்லாம சீனுவும் மாயாவும் டைவர்ஸ் வாங்கியிருக்கிறான்னு சொல்லிட்டு நீ தானே சொன்ன அப்படின்னு பத்மாவை பார்த்து கேட்கவும் உடனே பத்மா பாக்குறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு அந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு கொடுத்திய, அதுக்கு என்ன அர்த்தம், அது எப்படி உன் கையில கிடைச்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரகுராம் வந்து பத்மா கிட்ட கேட்கவும் பத்மா உடனே வந்து அப்படியே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னது வந்தது வராதுமா, இவர் நம்ம கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கவும் அப்ப பத்மா சொல்றாங்க, என்னன்னா வந்தது வராதுமா, இதை பத்தி நீ பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதை பத்தி எதுக்காக பேசுற அப்படிங்கும்போது இங்க பாரு, அதாவது அவங்க எல்லாருமே வந்து சீனு பக்கம் நின்னாங்க, ஆனா சீனு தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. அதுக்கு பதில் நீ வந்து சீனுவையும் சாருக்கும் கல்யாணம் பண்றதுக்குள்ள தான் நீ வந்து முடிவோட இருந்த. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பையன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நீ எல்லாம் வந்து ஒரு முடிவோட இருந்திருக்கணும். ஆனால் நீ என்னன்னா வந்து என் பையன் தப்பு பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீயே வந்து சீனுவுக்கு எதிராக தான் நீ பேசிட்டு இருந்த. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னது? அது மட்டுமா, சீனுவுக்கும் மாயாவுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்தியே, அது நீ தானே கொண்டுட்டு வந்த, அது எப்படி உன் கையில கிடைச்சது? அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணாமையே அது பண்ணிட்டதா அந்த பேப்பரை எடுத்துட்டு வந்தியே, இதெல்லாம் எப்படி நடந்துச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்படி கேட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் சொல்றாங்க, ஆமாண்ணா நீ கரெக்டான நேரத்தில் கரெக்டான கேள்வி தான் கேட்டிருக்கிற, அண்ணன் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து பத்மா வந்து அண்ணா என்னை மன்னிச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை விழுந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணா நான் சொல்றேன்னா சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மகாலிங்கம் ஆசைப்பட்டாரு, அதே தான் நானும் ஆசைப்பட்டேன். ஏன்னா சீனுவையும் மாயாவும் வந்து ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சேன், அதனால தான் அவர் போட்ட திட்டத்தில் நானும் சரின்னு சொல்லிட்டேன், மற்றபடி இதில் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லவும் எவ்வளோ பெரிய விஷயத்த நீ பண்ணிட்டு அசால்ட்டாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன்னா மன்னிச்சிருவனா என்ன, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரகுராம் போய் அந்த சாட்டை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு பத்மாவை போட்டு அடிக்கவும் மாயா வந்து தடுக்கிறாங்க. பெரியப்பா நீங்க அடிக்காதீங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை மாயா இவளுக்கு வந்து கொடுக்கணும், இவ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறா, இவளால ஒரு ரெண்டு உயிரே போயிருக்குது, அதுக்கு இவளும் தான் காரணம், அந்த மகாலிங்கம் மட்டும் காரணம் கிடையாது, இவளும் தான் காரணம், ஒன்றை வந்து சீனுக்கிட்ட இருந்து பிரிக்கிறதுல இவளுக்கு அப்படி என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பத்மா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க ரகுராமிட்ட வந்து அவங்க மாயா வந்து சொல்றாங்க, பெரியப்பா இது எல்லாமே நடந்து முடிஞ்சு போயிடுச்சுது, அது மட்டும் இல்லாமல் எல்லாமே கைமீறி போச்சுது, அதுக்கப்புறம் இதை பற்றி பேசி எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு என்ன பிடிக்காது, அதனால தான் அவங்க சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இதை வச்சு மகாலிங்கமும் வந்து அத்தையையும் பார்வதி சித்தியும் அவரும் பயன்படுத்திக்கிட்டாரு. ஆக மொத்தத்தில் அத்தைக்கு என்ன பிடிக்காதனால தான் இது எல்லாமே நடந்துச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதனால இதை பற்றி நீங்கள் பேச வேண்டாம், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா ரூமுக்குள்ளே போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா வந்து மாயா வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்க வந்து ஒரு பேக்கை ரெடி பண்ணிட்டு அந்த பேக்கில் அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்க வரவும் உடனே வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தனா வந்து கேட்குறாங்க, என்ன மாயா ஊருக்கு ஏதாவது போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா ஊருக்கு தான் போறேன், ஆனா நிரந்தரமாவே நான் போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரகுராம், ஜானகி, அதுக்கப்புறமா சீனுன்னு எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மருமகளே என்ன சொல்லிட்டு இருக்கிற, உங்க அப்பா என்ன உன்னை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாரா, அதனால ஒரு 10-20 நாள் இருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்ல மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் சீனை விட்டு நிரந்தரமாவே பிரியணும்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப ஜானகி தனாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா எதுக்காக இப்படின்னு அவசரப்பட்டு நீ முடிவெடுத்திருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல பெரியமா நீங்க வந்து தயவு செய்து நான் வந்து சொல்றதை கேளுங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அத்தைக்கு என்ன பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலேயும் வந்து நானும் சீனுவும் வந்து ஒன்னா சந்தோஷம் இருக்கிறதுல வந்து எந்தவித அர்த்தமும் கிடையாது, அதனால அத்தைக்கு பிடிச்ச மாதிரிக்கே வந்து சீனுவுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிடட்டும், நான் வந்து சீனுவை பிரியணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே ரகுராம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா நீ தப்பான முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை பெரியப்பா இப்போ தான் நான் கரெக்டான முடிவு எடுத்திருக்கிறேன், என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் மகாலிங்க பேசினது ஒன்று கவனிச்சிங்களா, சீனுவுக்கும் சாருவுக்கும் மட்டும் அப்பவுமே சொன்ன மாதிரிக்கு கல்யாணம் நடந்துருந்துன்னா நான் வந்து என் பொண்ணை இழந்திருக்கவே மாட்டேன்னு சொன்னார். அவர் சொன்னது என்னமோ உண்மைதான், சாருவோட கதை முடிஞ்சதுக்கு நானும் ஒரு காரணமாக அமைஞ்சிட்டேன், அதுவே எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, என்ன இருந்தாலும் சரிதான், அன்னைக்கு சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் தான் நடக்கிறதா இருந்தது, ஆனால் குறுக்க வந்தது நான் தான், அன்னைக்கு மட்டும் சீனு வந்து சாரு குளத்துல தாலி கட்டியிருந்தாருன்னா ஒரு வேளை வந்து அத்தையும் வந்து சந்தோஷமா இருந்திருப்பாங்க, அதே மாதிரிக்கு சாருவும் உயிரோட இருந்திருப்பா, ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் நானும் ஒரு காரணமாயிட்டேன், அதனால நான் வந்து சீனுவை பிரியணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன், அத்தை ஆசைப்பட்டபடி சீனுவுக்கு யாருனாலும் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டோம், நான் சீனுவை நான் டைவர்ஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சீனு வந்து சொல்றாங்க, எங்க பாரு மாயா நீ மற்றவங்களாக வந்து நியாயம்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற, ஆனா என்னை பத்தி நீ கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையா, நீ என்னை மறந்துட்டியே அப்படின்னு சொல்லும் போது, நான் உன்னை லவ் பண்ணி தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா இடையில தான் என்ன நடந்துருச்சுது, ஆனா நான் உன்னை லவ் பண்ணினது உண்மை தானே, அது பொய் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து உடனே மாயா வந்து சீனுவை பார்த்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சீனு நீ என்னை லவ் பண்ணினது உண்மைதான், நானும் உன்னை லவ் பண்ணினது உண்மைதான், ஆனா உண்மையிலேயே வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதில்ல, இங்க யாருக்குமே வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லும் போது, நீ யாரை சொல்லிட்டு இருக்கிற, அம்மாவை மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கிற, மற்றபடி உன்னை யாருமே வெறுக்கவே இல்லையே அப்படிங்கவும் அப்போ வந்து மாயா வந்து ரகுராம பாக்குறாங்க. இல்ல சீனு நான் வந்து எல்லாத்தையும் நினைச்சுதான் நான் முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா தயவு செய்து என்னை மன்னிச்சிரு, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ ஜானகி சொல்றாங்க, என்ன மாயா நீ பேசிட்டு இருக்கிற? எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுது. இதுக்கு பிறகு நீ எதுக்காக இந்த மாதிரி முடிவெடுக்கிற? நான் சொல்றது கேளு. சீனு கண்டிப்பா உன்னை விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டான். அதே மாதிரிக்கு நீயும் வந்து சீனு பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இது எல்லாமே நீ சொல்றது வந்து வாய் வார்த்தை தான். நான் சொல்றது கேளு அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் பார்க்கலாம்.